நீ கோயிலுக்கு வரலையா?
என்னால வர முடியாது, நீ வேணா போயிட்டு வா.
சரி சரி வாங்க, டைம் ஆச்சு. அவ வந்தா வரா, வரலனா போறா.
என்னமோ பண்ணு. வா மோசஸ், நம்ம போலாம்.
நிறைய பெண்கள் இன்னைக்கு.
இவர்கள் எனக்கான நேரத்தை ஒதுக்கவில்லை. நானே அங்கு செல்கிறேன். நானும் உங்க கூட சேர்ந்து விளையாட வரட்டுமா?
நீ எந்த ஏரியா? உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க?
கூட இருந்த பன்னெண்டு பேரும் அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. நானும் உங்க கூட சேர்ந்து விளையாட வரட்டுமா?
அதான் ஒரு ஆள் கம்மியா இருக்கான்ல, வரட்டும் விடு.
ஐயையோ ஐயையோ,
என்னடா உன் பிரச்சனை?
ஒன்றரை ஜிபி டேட்டா தீந்து போச்சே போச்சே.
எனக்கு தெரிஞ்ச இடத்துல வைஃபை கனெக்ட் இருக்கு, அங்க போலாமா? சர்ச்சில்.
பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
இங்க எப்படா வந்தீங்க? உங்களுக்கும் ஏதாவது கனவு வந்துச்சா?
என்னடா விளாடுற? நாங்க கேம் விளையாட தான் இங்க வந்தோம்.
அதான் புதுசா ஒருத்தன் வந்தான்ல, அவன் ஃப்ரீ வைஃபை கிடைக்கும்னு சொன்னான், அதான் வந்தோம்.
ஏய் ஸ்டேசி, இங்க நீ என்ன பண்ற? ஸ்டேசி, தள்ளி வா.
கோயிலுக்கு வர தெரியாது, பூசை பார்க்க தெரியாது, ஆனா கோயிலில் உட்காந்து ஃபோன் மட்டும் நோண்ட தெரியுமா?
நான் எங்க வந்தேன், என்னை ஒருத்தன் கூட்டிட்டு வந்தான்.
சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர், ஏனெனில் இறையாட்சி அவர்களுக்கான உரியது.
இதே மாதிரி தான்டா எனக்கும் கனவுல வந்துச்சு.
சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். அவர்கள் எனக்கான நேரத்தை ஒதுக்கவில்லை, இனிமேல் ஒதுக்குவார்கள். அதற்கு ஆசி வழங்குகிறேன். மொபைலுக்கு அடிமையான உயிரை இருளிலிருந்து இழுத்தெடுத்து வெளிச்சம் காட்டினேன். வாழ்க்கை மீண்டும் தொடங்கியது.
எங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, இனிமே உங்களுக்கான நேரத்தை நாங்க ஒதுக்குவோம்.